வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வடக்கே நகர்ந்து குஜராத்துக்கு மேற்கு பகுதியில் அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசா நிலப்பகுதியில் சற்று வடக்கு நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் வடக்காக நகரும். அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு பாகிஸ்தானை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. ஒடிசா தரை மீது நிலப்பரப்பில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையவே வாய்ப்புள்ளது. கேரளாவை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மாலை நேரங்களில் மட்டுமே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகா சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழையாக இருக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் நாளை ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 29ஐ விட ஜூன் 30, ஜூலை 1, 2, 3 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு அதிகபட்சம் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கம், ஒடிசாவுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஜூன் 7ஆம் தேதி வர இருக்கிறது. இதன் காரணமாக, மன்னிக்கணும், ஜூலை 7ஆம் தேதி வர இருக்கிறது. இதன் காரணமாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூலை 6ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக தமிழகத்தில் தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 28ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பெரிதாக மழை ஏதும் கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மட்டுமே இன்று சாரல் மழை, மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சற்று கிழக்கு வரை லேசான சாரல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கே மிதமான மழை ஓரிரு இடங்களில் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மட்டுமே லேசான தூறல் துளிகள் தென்காசி, மேலும் புளியங்குடி இந்த இடங்களுக்கு லேசான தூறல் துளிகளை சாரலாக விழ வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நிலப்பரப்பை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு மட்டுமே மதிய நேரங்களில் அல்லது மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை தூறலோ மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டைக்கும் இன்று தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருக்கும் என்பதால் பொள்ளாச்சிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை மதிய மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. வெப்பம் உயர்ந்த இடத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் தவிர பரவலான மழைப்பொழிவு இன்றைக்கு எங்கும் பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. இன்று மழையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி பெரும்பாலும் லேசான சாரலோ அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான சாரல் மழையாகவும், நீலகிரிக்கு மட்டும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்கடல் ஓரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு பகுதி இந்த இடங்களிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு நாளை ஜூன் 29ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 30ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 30ஐ விட ஜூலை 1, 2, 3 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் முன்னேறி லேசான வருகிற நாட்களில் மழைப்பொழிவு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஜூலை 7, 8, 9 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கவும் வாய்ப்பு உள்ளது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. பெரும்பாலும் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தோட்ட மேற்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் பனாமா இந்த இடங்களில், ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களில் வெப்பச்சலன மழை சற்று கனமழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் 29ஆம் தேதி சற்று மழையின் தீவிரம் ஒரு லேசான மழைப்பொழிவு மட்டும் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 30ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம், மன்னிக்கணும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி. ஜூலை 1, 2, 3 தேதிகளில் படிப்படியாக கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 2ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 3ஆம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் ஜூலை 4, 5, 6 தேதிகளில் கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகும். கிழக்கு பகுதி மேலும் திரிகோணமலை வடக்கு பகுதியிலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் ஜூலையிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 3 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 42 நிமிடம் தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.